திருச்செந்தூரில் இருந்து 3 நாட்களுக்கு பிறகு பேருந்து சேவை தொடங்கியதால் பொதுமக்களும் வெளியூர் பக்தர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஐகோர்ட் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தென் மாவட்டங்களில் கடந்த 17ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு தொடர் கனமழை காரணமாக தென் மாவட்டங்கள் முற்றிலுமாக முடங்கியது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்கள் தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பெரிதும் முடங்கியது. இந்த பகுதியில் அனைத்து மாவட்டங்களிலுமே செல்லக்கூடிய சாலைகள் துண்டிக்கப்பட்டிருப்பதால் போக்குவரத்துகள் நிறுத்தப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பல்வேறு பகுதியிலிருந்தும் வெளியூர் செல்லக்கூடிய, தங்களது சொந்த ஊர் செல்லக்கூடிய பொதுமக்கள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வந்தனர். இந்த நிலையில் திருச்செந்தூருக்கு வந்திருந்த பல்வேறு பகுதியில் வந்திருந்தக்கூடிய பக்தர்கள் தொடர்ச்சியாக 3 நாட்களாக தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் இங்கே சொந்த ஊர்களுக்கு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டிருந்ததால் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்ல முடியாத ஒரு நிலை இருந்து வந்தது. அவர்கள் முகாம்களில் இங்கு தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மேலும் அவர்களுக்கு போதுமான உணவு, தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வந்தது. இந்த நிலையில் இப்போ தொடர்ச்சி, அதாவது பல்வேறு பகுதிகளிலும் தற்போது 2 நாட்களாக கனமழையானது நின்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு பகுதிகளுமே பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பியிருக்கிறது. ஒரு சில பகுதியில் மட்டுமே வெள்ளப்பெருக்கு அதிக அளவில் சென்று வருவதால் தூத்துக்குடி உள்ளிட்ட இந்த மாதிரி சாலைகளில் போக்குவரத்து சேவை என்பது தொடங்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. மேலும் பல்வேறு பகுதிகளிலுமே வெள்ளப்பெருக்கு காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை தற்போது முடங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் திருச்செந்தூரிலிருந்து 3 நாட்களுக்கு பிறகு பேருந்து சேவையானது இயக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலை உள்ளிட்ட இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கு ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே பேருந்து சேவையானது இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது நாம் இங்கிருந்து திருச்செந்தூரிலிருந்து ஒரு பேருந்து சேவையானது தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளில் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள், பொதுமக்களும் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கும் வெளியூர்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. தற்போது நம்மோடு ஒரு பேருந்து ஓட்டுநர் இருக்க, அவரிடம் இது குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். இந்த பேருந்து சேவை 3 நாட்களுக்கு பிறகு எங்கே இருக்குது? போக்குவரத்து எப்படி இருக்குது? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? எந்த ரோட்டில் நீங்கள் பயணிக்கிறீங்க? எந்த ரோட்டில் வந்திருக்கீங்க? இப்போ எங்கே போய் பயணம் பண்ண போகிறீங்க? எப்படி வழித்தடங்கள் எப்படி இருக்கிறது?
நாகர்கோயிலிருந்து திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூரில் சாத்தான்குளம் வர நாங்கள் நேர்பாதை. சாத்தான்குளத்துலேருந்து தோப்பூர், தோப்பூர்லேருந்து மெஞ்ஞானபுரம், பரமக்குறிச்சி, திருச்செந்தூர். இனி இதே வழியாக நாகர்கோவில் போகிறோம்.
கனமழை காரணமாக பெருமளவு பாதைகள் முடக்கப்பட்டிருக்குது, சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. எப்படி பயணிக்கிறீங்க? ரோடுகள் போகிற பாதுகாப்பாக இருக்கிறதா?
ரோடெல்லாம் அரிச்சு போய் தான் இருக்குது, அரிச்சு தான் இருக்குது.
நிச்சயமாக நாகர்கோவில், அதாவது திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய ஒரு பேருந்து நாம் இருக்கிறோம். தற்போது பயணிகள் அந்த பேருந்தில் பயணம் செய்து வருகிறார்கள். அந்த காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது இந்த பயணிகள் நம்மோடு இருக்கிறார், அவர்களிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கீங்க? இன்னைக்கு 3 நாட்களுக்கு பேருந்து சேவைக்குனால ஊருக்கு போறீங்க. எந்த ஊர் போறீங்க? எப்படி போறீங்க?
திருப்பூருங்க. திருப்பூர்லேருந்து வந்தேனுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்துட்டேனுங்க. இங்கே வந்ததுலேருந்து மழைங்க. வந்து அப்புறம் நைட்டு வந்து மழை, எங்கேயும் பஸ் போக்குவரத்து இல்லைன்ட்டாங்க. திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு எதித்தாப்புலேயே நான் லாட்ஜில் ரூம் எடுத்து 1000 ரூபா ஒரு நாளைக்கு வாடகை. கரண்ட் இல்லை, லாட்ஜு பூரா ஒழுகுது. அவங்க வேறு வழி இல்லை, இதே இருக்க பண்ணிட்டாங்க. நான் குழந்தை பிள்ளையோட வந்திருக்கோம். வேறு வழி இல்லாமல் 3 நாள் தங்கியிருந்து 3800 ரூபா வாடகை கொடுத்துருக்குறோம். அது போக குடிக்க தண்ணி கிடைக்கல, டீ கிடைக்கல. வர டீயே வந்து ஒரு டீ ஒரு கப்பு 20 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டோம். அரசோ யாரோ தொண்டூரமோ எதுவுமே எங்களை வந்து கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. 3 நாளாக நாங்கள் வந்து இந்த ரூமுக்குள்ளேயே இருந்து அடைபட்டு செயல் வாழ்க்கை மாதிரி வாழ்ந்து இன்றைக்கி எப்படா பஸ்ஸு போகும் காத்துக்கிட்டு இருந்தோம். விட்டுருக்காங்க. ஏதோ போயிட்டு இனிமேல் உங்கள் வீடு போய் சேர்ந்தா எங்களுக்கு திருப்தி. அந்த நடு பாதி பேர் சொன்ன நடுவுலேயே வண்டி இருந்தால் நின்றும், இந்த ரோடு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. ஆண்டவன் சித்தம் போய் சேரணும்.
நிச்சயமாக இந்த பேருந்து இருக்கக்கூடிய பயணிகள் மீண்டும் 3 நாட்களுக்கு பிறகு பேருந்து சேவை தொடங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொரு பக்தர் நேர்க்க பொதுமக்கள் அவரிடம் கேட்கலாம். வணக்கம், நீங்க எந்த ஊர் போறீங்க? இன்னைக்கு பேருந்து சேவை எங்க இருக்கு, எப்படி பாக்குறீங்க? 3 நாட்கள் அங்கே போக முடியாது முறைக்கிறீங்களா?
We coming from Telangana. We don't know Tamil. We stuck in Tamil Nadu. In rains, in floods. It's very difficult to survive here.
Heavy rain place the Tiruchendur இந்த our district, our state your travel.
In Tiruchendur only we are having heavy rain. ఇంకేం చెప్పాలి?
நிச்சயமாக அதாவது 3 நாட்களுக்கு பிறகு மழை நின்ற ஒரு சூழலில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை ஓரளவு திரும்பி இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் தற்போது திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி நாகர்கோவில் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தூத்துக்குடி சாலை முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கிறது. ஆத்தூர் பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக பேருந்து சேவை இன்றும் தொடங்கப்படாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. திருநெல்வேலி மதுரை செல்லக்கூடிய பயணிகள் மட்டும் திருநெல்வேலி மார்க்கமாக சென்று அங்கிருந்து மதுரை செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. மேலும் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த கனமழை காரணமாக அதாவது சாலைகள் வந்து துண்டிக்கப்பட்டதன் காரணமாக ஒரு சில இடங்களுக்கு இன்றும் போக்குவரத்து சேவை தொடங்கப்படாத நிலையில் ஒரு சில பகுதிகளுக்கு பேருந்து சேவையான துவக்கப்பட்டிருப்பது பக்தர்களிடையே பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கிராமப்புறங்களிலும் ஒரு சில இடங்களுக்கு மட்டுமே இந்த சேவையானது துவக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரிலிருந்து ராய்கோட்.